இன்று அரசியல் ஆணிவேர் யூடியூப் சேனல் வழியாக இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த முகப்புரையானது ஆங்கிலத்தில் preamble அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த முகப்புரையானது இரண்டு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறது. ஒன்று, இந்திய நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியும், மற்றொன்று இந்திய மக்களின் உரிமை மற்றும் சுதந்திரத்தை பற்றியும் தெளிவுபடுத்துகிறது. இந்த முகப்புரையானது மொத்தம் ஒன்பது சொற்களை உள்ளடக்கியுள்ளதாக உள்ளது. அதில் ஐந்து இந்திய நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியும், மீதமுள்ள நான்கு இந்திய மக்களின் உரிமை மற்றும் சுதந்திரத்தை பற்றியும் பேசுகிறது. இந்திய நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசும்போது அந்த ஐந்து சொற்கள் என்னென்ன? ஒன்று சாவரின், ரெண்டு சோசலிஸ்ட், மூணு செக்யூலர், நாலு டெமோக்ராட்டிக், அஞ்சு ரிபப்ளிக். இந்த சாவரின் என்பது என்ன அப்படின்னா இறையாண்மை அப்படின்னு அர்த்தம். அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, எந்த ஒரு நாடும் மற்ற எந்த நாட்டையும் சார்ந்து இயங்கக்கூடாது. அப்ப இந்திய நாடு மற்ற எந்த நாட்டையும் சார்ந்து இயங்கவில்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அதுக்கு பேரு இறையாண்மை, சாவரின் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது சோசலிஸ்ட். சோசலிஸ்ட்னா சமதர்மம். இந்தியாவில் பலதரப்பட்ட மக்கள் வாழ்கின்றார்கள். அனைவருக்கும் அனைத்து விதமான நீதிகளும் சமமாக வழங்கப்பட வேண்டும். அதுக்கு பேரு தான் சமதர்மம். அனைவரையும் சமமாக நடத்த வேண்டும். இதுக்கு பேரு சமதர்மம். மூணாவது வந்து பார்த்தோம்னா செக்யூலர். செக்யூலர் அப்படின்னு என்ன அர்த்தம்னா மதச்சார்பற்ற அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா இந்தியா என்பது எந்த ஒரு மதத்தையும் சார்ந்து இயங்கவில்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அதுக்கு பேர் தான் செக்யூலர். இந்தியாவுக்கென்று எந்த ஒரு தனி மதமும் கிடையாது. இப்ப இந்தியா என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடு என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அதுக்கு பேர் செக்யூலர். நாலாவது வந்து பார்த்தோன்னா டெமோக்ராட்டிக். டெமோக்ராட்டிக் என்பதுனா மக்களாட்சி அப்படின்னு அர்த்தம். மக்களாட்சி என்பது என்ன அப்படின்னா, மக்கள் தங்களுக்கான ஆட்சியை தாங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள் கொள்கிறார்கள். அதுக்கு பேர் தான் மக்களாட்சி. அப்ப மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஆட்சி தான் மக்களாட்சி. இந்தியாவை பொறுத்தவரையும் மக்களாட்சி தான் நடைபெறுகிறது. ரைட். அடுத்து ஐந்தாவது பார்த்தோன்னா ரிபப்ளிக். ரிபப்ளிக் என்பது என்ன அப்படின்னா குடியரசு. இப்ப குடியரசு என்பதற்கான பொருள் என்ன அப்படின்னா, சில நாடுகளில் மன்னராட்சியோ அரசாட்சியோ நடைபெறும். ஆனா இந்தியாவை பொறுத்தவரை அப்படி கிடையாது.
இந்தியாவை பொறுத்தவரையும் இந்தியாவுடைய முதல் மூத்த குடிமகனோ அல்லது குடிமகளோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர். அவங்க யார் அப்படின்னா மக்களில் ஒருவராகத்தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இப்ப அதுக்கு பேர் தான் குடியரசு. இப்ப இதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த நான்கு சொற்கள் இந்திய மக்களுடைய உரிமை மற்றும் சுதந்திரத்தை பத்தி பேசுகிறது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு ஜஸ்டிஸ், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா லிபர்ட்டி, மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இக்குவாலிட்டி, நாலாவது வந்து பாத்தீங்கன்னா ஃபெர்டனிட்டி. இந்த ஜஸ்டிஸ் என்பது என்னன்னா, ஜஸ்டிஸ்ல மூணு விதமா சொல்றாங்க. நீதி என்பது மக்களுக்கு மூணு விதமாக வழங்கப்பட வேண்டும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்னு சோசியல் ஜஸ்டிஸ், ரெண்டு எக்கனாமிக்கல் ஜஸ்டிஸ், மூணு பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ். இந்த சோசியல் ஜஸ்டிஸ் என்பது என்னன்னா சமூக நீதி. சமூக நீதினா மதம், சாதி, இனம், மொழி, ஆண், பெண் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் சமமான நீதி கிடைக்க வேண்டும். அதுக்கு பேர் தான் சமூக நீதி. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் சமூக நீதி. எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் சமூக நீதி. அதுக்கடுத்து எக்கனாமிக்கல் ஜஸ்டிஸ். எக்கனாமிக்கல் ஜஸ்டிஸை பொறுத்தவரையும் பொருளாதார ரீதியான நீதி. இப்ப எக்ஸாம்பிளா பார்த்தீங்கன்னா ஒரே வேலைக்கு ஆணும் பெண்ணும் செல்வார்கள், ஒரே வேலையாகத்தான் செய்வார்கள். ஆனா ஆணுக்கு ஒரு ஊதியமும் பெண்ணுக்கு ஒரு ஊதியமும் வழங்க வழங்கும் வழங்குவார்கள். அப்படி வழங்கக்கூடாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் என்ன சாதியாக இருந்தாலும் என்ன மதமாக இருந்தாலும் என்ன இதமாக இன இனமாக இருந்தாலும் ஒரே வேலையை அனைவரும் செய்யும் போது அனைவருக்கும் ஒரே மாதிரியான ஊதியத்தை வழங்க வேண்டும். அதுக்கு பேர் தான் எக்கனாமிக்கல் ஜஸ்டிஸ். மூணாவது பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ். இந்த பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ் என்பது என்ன அப்படின்னா, இந்தியாவில் உள்ள எந்த ஒரு தனிநபரும் தான் விரும்புகின்ற எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் இணைந்து பங்கேற்கலாம். எந்த ஒரு அரசியலிலும் பங்கெடுத்து தன்னுடைய உரிமையை பெறலாம் என்பதுதான் பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ். இப்ப அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லிபர்ட்டி. லிபர்ட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்னா சுதந்திரம். சுதந்திரம்னா என்ன அப்படின்னா, இந்திய மண்ணில் வாழ்கின்ற எந்த ஒரு தனிநபரும் தன்னுடைய எண்ணத்தையும் தன்னுடைய சிந்தனையையும் எந்த விதமா எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன் கட்டுப்பாடுகளும் இல்லாமல் வெளிப்படுத்தலாம். எப்போது வேண்டுமானாலும் யாரிடத்திலாலும் வெளிப்படுத்தலாம். அதற்கு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. தன்னுடைய எண்ணத்தையும் தன்னுடைய சிந்தனையும் எப்போது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வெளி வெளிப்படுத்தலாம். இப்ப அதுக்கு ஒரு கட்டுப்பாடு கிடையாது. அப்ப அதுதான் சுதந்திரம், தனி மனித சுதந்திரம். அப்ப இந்தியாவில் வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களும் சுதந்திரமாக, ஒவ்வொரு தனி மனிதனும் சுதந்திரமாக தான் சிந்திப்பதை, தான் நினைப்பதை பேசுவதற்கோ எழுதுவதற்கோ செயல்படுத்துவதற்கோ உரிமை உண்டு என்று சொல்றதுதான் லிபர்ட்டி.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமத்துவம். சமத்துவம், சமம், அனைவரும் சமம். மீண்டும் சொல்றேன், சாதி, மதம், இனம், மொழி, குழு எதுவாக இருந்தாலும் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அனைவரும் சமம் என்பதை ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும். அப்ப அனைவரும் அனைவருக்கும் சமம் என்பதை இந்த ஈக்குவாலிட்டி தெளிவுபடுத்துகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெட்டர்னிட்டி. இந்த ஃப்ரெட்டர்னிட்டி என்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா சகோதரத்துவம் அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கு இந்திய மண்ணில் நம் எல்லோருக்கும் அவசியம் தேவைப்படுகின்ற ஒரு சொற்களாகத்தான் இந்த ஃப்ரெட்டர்னிட்டி என்ற வார்த்தை இருக்குது. சகோதரத்துவம் ரொம்ப அவசியமானது. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா என்ற நாடு பார்த்தோன்னா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு. இந்தியாவில் தான் வந்து பார்த்தோன்னா பல்வேறு விதமான கலாச்சாரங்கள் பின்பற்றுகின்ற மக்கள் வாழ்கிறார்கள், பல்வேறு விதமான மொழிகள் பேசுகின்ற மக்கள் வாழ்கிறார்கள், பல்வேறு விதமான இனங்கள் வாழ்கின்றனர், பல்வேறு வித மக்கள் பல்வேறு விதமான மக்கள் குழுக்களாக வாழ்கின்றார்கள். இப்படி பல்வேறு விதமான கலாச்சாரம், மொழி, இனம், குழுக்களாக ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக இயங்கினாலும் அனைவரும் ஒருதாய் மக்கள், அனைவரும் சகோதரர்கள் என்ற எண்ணத்தை பெற வேண்டும். அதுக்கு பேர் தான் ஃபெட்டர்னிட்டி. இப்போ இந்த ஃபெட்டர்னிட்டி என்ற சொல்லாடலானது இந்திய மக்களில் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, இந்த இந்திய அரசியல் அமைப்பின் முகப்புரையை, preamble என்று சொல்லக்கூடிய இந்த முகப்புரையை இந்திய மண்ணில் வாழ்கின்ற ஒவ்வொரு இந்தியர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அனைவரும் தெரிந்து கொண்டால் குறைந்தபட்ச அளவு தனது மழை தனது மனதில் உள்ள சாதியை சார்ந்த அழுக்குகளோ, மதம் சார்ந்த அழுக்குகளோ, இனம் சார்ந்த அழுக்குகளோ, மொழி சார்ந்த அழுக்குகளோ எதுவாக இருந்தாலும் ஓரளவு குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே இந்த preamble என்ற சொல்லுகின்ற இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையை அனைத்து இந்தியர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு நன்றி கூறுகிறேன். நன்றி.